கத்திரி மித்திரி நாக்கு சின்ன நாக்கு. நாக்கு நான் தர போறோம்.
மடிச்சு மீட்டும் பேகும். ஆஹா. கொபரி பீட்டர்லாம் இல்ஜாதோ. கொபரி இண்டா மிண்டா டீ மீ.
போல எண்ணெய் ஊத்திட்டு போ.
எண்ணெய்.
நல்லெண்ணெய், நல்லெண்ணெய்.
இதோ நல்லெண்ணெய் ஊத்துறேன் அப்படின்னு சொல்லணும். இதுதான் உடம்புக்கு நல்லது.
என்னம்மா, என்ன செய்ய போறீங்க?
வாத்துக்கறி.
வாத்துக்கறி குழம்பா?
வாத்துக்கறிக்கு நல்லெண்ணெய் ஊத்துறோம். எப்படின்னா, நல்லெண்ணெய் அந்த காலத்துல நோய் நொடி வராம இருந்துச்சு. நல்லெண்ணெய் தான் இப்போ சாப்பிடணும்.
நல்லெண்ணெய் ஊத்துறீங்களா?
இப்போ வர்ற எண்ணெய் எல்லாம் கலப்படம். எல்லாம் நோய் நொடி எல்லாம் புடிச்சு போச்சு.
என்னம்மா, உங்க பேர் என்னம்மா?
என் பேர் ரூபாண்ணா.
ரூபாவா? சரிம்மா. என்ன ஊரு இது?
சமத்துவபுரம்.
சமத்துவபுரம்.
கரிசங்கால் சமத்துவபுரம்.
சமத்துவபுரம். சரிம்மா. எப்படி செய்றீங்க பார்க்கலாமா?
பார்க்கலாம், பார்க்கலாம்.
வாத்துக்கறி நம்ம சேனல் வீடியோ பார்த்துருக்கீங்களா நீங்க?
ஆ, நான் பார்த்தோம்.
பார்க்குறீங்களா?
பார்த்தோம், ரொம்ப வாட்டி பார்த்தோம்.
பார்த்துருக்கீங்களா? சரி, ஒவ்வொன்றும் போடும்போது என்ன செய்றீங்கன்றதை, என்ன போடுறீங்கன்னு சொல்லணும்.
சரி, சரி.
கடுகு, சீரகம்.
எண்ணெய் போட்டேன் சார், இப்போ கடுகு போட
கடுகு போட போறீங்களா? Okay, okay, okay.
கடுகு. இதே இருக்குது.
சரி. என்னம்மா, இன்னைக்கு என்ன வியாபாரத்துக்கு போகலையா?
வியாபாரத்துக்கு போகல சார், வீட்டில் தான் இருக்கிறோம்.
ஞாயிற்றுக்கிழமை கிட்ட போவோம்.
ஞாயிற்றுக்கிழமை தான் போவீங்களா? நாளைக்கு தான் போவீங்களா?
டெய்லி வியாபாரம் இருக்குது.
போல, லீவ் போட்டுட்டோம், உடம்பு சரியில்லை.
கூட ஒரு ஆள் இருக்கணும். ரெண்டு பேர் இருந்தா தான் பேசி எங்கன்னா இரும்பு இரும்பு மசாலா மிசாலா பொறுக்க முடியும். அதான் கூட எங்க பொண்டாட்டி கூப்பிடுறேன். வர மாட்டேது.
சரிம்மா, நீங்க என்னம்மா வேலை செய்றீங்க?
நாங்கள் வியாபாரம் பண்ணோம், இரும்பு பொறுக்க போவோம். எதுனா
திருவிழா வந்தா பலூன் சுத்துவோம்.
நம்ம மீன் மார்க்கெட்ல வியாபாரம் பண்ணுவோம். அவ்வளோதான். கேஸ் பலூன் வியாபாரம் பண்ணுவோம். திருவிழா டைம் தான் வியாபாரம் பண்ணுவோம்.
திருவிழா இப்போ விநாயகர் சதுர்த்தி போச்சு, நல்லா வியாபாரம் ஆச்சா? ஆடி மாசம்லாம் வியாபாரம் பரவாயில்லையா?
சார், இத்தனை வருஷம் கம்மியா வியாபாரம் ஆச்சு. 10,000 ரூபாய், 20,000 ரூபாய், 30,000 ரூபாய். இந்த வருஷம் என்ன 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டியா இந்த திருவிழா.
நல்ல வியாபாரமா?
நல்ல வியாபாரம். லட்ச ரூபாய், லட்ச ரூபாய் கட்டிச்சு ஒரு ஒரு வீட்டுக்கு.
சரிம்மா. அப்புறமா என்ன அடுத்து போடுறீங்க?
வெங்காயம் போடுறேன் சார்.
ஆ, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
வெங்காயம் போடுறேன்.
வெங்காயம் போடுறீங்களா? சரி, நீங்க என்ன இந்த எப்படி சரி வாத்துக்கறி செய்றீங்கன்னு பார்க்கலாம். அதான் மிளகுலாம் வச்சிருக்கீங்க போல இருக்கு. மிளகு, இஞ்சி, சீரகம்லாம் வச்சிருக்கீங்களா?
மிளகு, சீரகம்.
சம்சாரி எப்படி செய்யறாங்களோ மாறி போச்சு, எல்லாம் கத்துக்கணும்.
அதே மாதிரி செய்றீங்க. சரிம்மா, போடுங்க, போடுங்க, போடுங்க. கடுகு பொரியட்டும், பொரியட்டும், பொரியட்டும். சரி.
ஒரு ஒரு ஆளு வேற வேற
இப்போ ஐயா, ஒருத்தர் பேசுனீங்கன்னா கேளும்மா, எல்லாரும் பேசுனா கேட்காது. நான் எல்லாருக்கும் வாய்ப்பு தரேன், பேசுங்க. ஃபர்ஸ்ட் பாப்பா பேசிட்டோம். சரிப்பா.
நல்லெண்ணெய் தான் நல்லா வாசனையா இருக்குல்ல?
ஆமா.
உடம்பு நோய் நொடி இருக்காது.
நோய் நொடி இருக்காது. காலைல சாப்பிட்டீங்களாம்மா?
இல்ல, சாப்பிடல.
சாப்பிடலையா?
நாங்கெல்லாம் ஒரு 12 மணி, 1 மணி ஆனதான் சாப்பிடுறதேவா?
ஓஹோ.
அந்த ரேட்டுக்கு அந்த காலையில எழுந்திரிச்சு சாப்பிட மாட்டோம் நாங்க.
சாப்பிட மாட்டீங்க?
எழுந்திரிச்சது 8, 9 மணிக்கு, 8 மணி, 9 மணிக்கு எழுந்திரிச்சு.
காலையில சாப்பாடு மதியம் சாப்பிடுவீங்க?
ஆமா, ஆமா.
ஆமா, ஆமா.
வெறும் டீ தான் குடிச்சு இருப்போம்.
ஏன்னா அவ்வளோ பசி அடிக்காது காலையில.
சாப்பிட்டும் பழக்கம் இல்லை நாங்கள் மூணு வேளை. ஒரு வேளை தான். மத்தியானம் சாப்பிட்டா மறுபடியும் சாயங்காலம், இல்லைன்னா சாயங்காலம் சாப்பிடலன்னா காலையில்.
காலையில.
வியாபாரம் எல்லாம் போறதுக்கு இந்த விட்டுட்டோம். இப்போ எதுனா இரும்பு பொறுக்கிறது, எங்கன்னா காலையில விடிக்காலத்துல போய் ஒரு 10 மணி, 12 மணி வரைக்கும் வீட்டுக்கு வந்துடுவோம்.
வந்துடுவீங்க. ஆ, ஆ, ஆ. எத்தனை பசங்கம்மா உங்களுக்கு?
எனக்கு ரெண்டு குழந்தை.
ரெண்டு குழந்தைங்களா? வீட்டுக்காரர் என்ன பண்றாரு?
வீட்டுக்காரர் கூட நாங்க வேலைக்கு தான் போறாங்க.
ரெண்டு பேரும் ஒண்ணா போவீங்களா?
ஆமா, ரெண்டு.
எப்படிம்மா அது அந்த வருமானம் வருதா அதுல? குடும்பத்தை ரன் பண்ற மாதிரி?
வருது சார். எதுனா ஒரு வாரம் பொறுக்கி போட்டா ஒரு 3000 ரூபாய், ஒரு 2000 ரூபாய் அப்படி போடும்.
அப்படிதான் கிடைக்கும்ல? ஆ, ஆ. கருவேப்பிலை போடுறீங்களா? போடுங்க, போடுங்க, போடுங்க.
மிளகு, சீரகம், பூண்டு.
ஓகே.
அந்த மாதிரி போடுறோம்.
பரவாயில்ல, நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து சீரகம், மிளகு சீரகம் கறி குழம்பு போட்டு இப்போ தான் பார்க்குறேன்.
இஞ்சி எல்லாம் போட மாட்டோம்.
இஞ்சி எல்லாம் போட மாட்டீங்களா? ஆ, ஆ.
மிளகு, சீரகம், பூண்டு, அவ்வளோ.
பூண்டு, அவ்வளோதான். வாத்து கறி. வாத்து நீங்க வளர்க்குறீங்களா, கடையில் வாங்குறதா?
கடையில்
வாங்குறோம். நம்ம எங்க கவனம் சோமங்கலத்துல வாங்கிட்டு வந்தோம்.
சரிம்மா, சரிம்மா. நீங்க இப்போ தினமும் டெய்லி சமைப்பீங்களா? டெய்லி சமைப்பீங்களா?
டெய்லி நாங்க சமைச்சு தான் சாப்பிடுவோம் சார். நாங்க ஹோட்டலெல்லாம் சாப்பிட மாட்டோம் அவ்வளோ.
அப்படியா?
எப்பனும் ஒரு நாள் எங்கன்னு வெளியே போற மாதிரி இருந்தா ஹோட்டலுக்கு தான் போய் வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம்.
சாப்பிடுவீங்க. ஆ.
வீட்டுல மட்டும் இருந்தா நாங்க சமைச்சு தான் சாப்பிடுவோம்.
சரி, சமைக்கிற மாதிரி இருந்தா என்னென்ன சமைப்பீங்க? ரெகுலரா நீங்க என்ன சமைப்பீங்க டெய்லி?
நாங்க கறி கிடைச்சா கறி குழம்பு பண்ணுவோம், இல்லைன்னா ரசம் பண்ணுவோம், சாம்பார் பண்ணுவோம், கார குழம்பு பண்ணுவோம்.
அந்த மாதிரி கலந்து தான் பண்ணுவீங்க. ஆ?
பிரியாணி கூட போடுவோம்.
பிரியாணி கூட பண்ணுவீங்களா?
இல்ல சார், நம்ம வாத்து, அந்த வாத்து இல்ல.
ஏரி வாத்து. ஏரி வாத்து.
ஆட்டுக்கறி. ஆ, ஆ.
சூப்பரா பண்ணுவோம்.
பிரியாணியா?
ஆ. தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு.
ஒண்ணு ஒண்ணா வாரி போட்டு தானே போக தெரியும்.
தெரியுது, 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 தெரியுது. எப்படிம்மா நீங்க காரம் கொஞ்சம் எப்படி, காரம் அதிகமா சாப்பிடுவீங்களா?
நாங்க நிறைய தான் போட்டு சாப்பிடுவோம் சார்.
நிறைய சாப்பிடுவீங்களா?
ஆனா எப்படின்னா சளிக்கு, அந்த சளி எல்லாம் பிடிக்குதுல்ல, இருமலுக்கு எல்லாம்.
காரம் வந்து அதிகமா, என்ன பச்சை மிளகா நிறைய போட்டிருக்கீங்க போல இருக்கு.
உங்களுக்கு காரம் தான் ரொம்ப தேவைப்படுது. உப்பு போடுறேன்.
ஆ, போடுங்க.
இப்போ நம்ம சேனல்ல யார் சமையல் பார்த்துருக்கீங்க? உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரும் சமைச்சிருக்காங்களா?
அந்த நல்லா தெரிஞ்ச ஆளுங்க, நீங்க போட்ட யூடியூப் எல்லாம் நல்லா தான் பாக்குறேன்.
தெரிஞ்சதுண்ணா. உங்க பேர் யாரு? உங்க மச்சினா வவாலு?
ஆமா, மாமா.
மாமாவா? ஆ, ஆ.
கண்டிகி, கண்டிகி. அந்த வீடியோ எல்லாம் நாங்க சொந்தக்காரர் தான்.
அந்த கண்டிகையில ஒரு பொண்ணு வீட்டுக்காரர் போயிடுச்சு.
தீபா, தீபா, ஆமா, தெரியுமா?
ஆ, உங்களுக்கு கூட தெரியும். அது கூட எங்க சொந்தம் தான்.
ஓஹோ.
பொண்ணு தான்.
அப்படியா? ஓஹோ. ஆ, சொந்தக்காரர் தான் தீபா.
பொண்ணு.
ஆ, ஆ.
ஆனா அந்த பையன் தம்பி வேணும் எனக்கு.
ஓஹோ, சரி. அதான் அப்ப வீட்டுக்காரரை விட்டு ஓட்டாரு, ஆ?
ஓடி போட்டான்.
ஆ, ஆ.
அவர் இல்லாத என் வாழ்க்கை இல்ல. இருந்துச்சு பாரு.
ஆ, ஆமா, ஆமா.
முறையில தம்பி வேணும். ஆனா
தீபா உங்க ரூபான்னு சொன்னா தெரியுமா?
ஆ, தெரியும், அந்த பொண்ணுக்கு தெரியும்.
தெரியுமா? ஆ, ஆ.
நாங்க பேசியிருக்கிறோம்.
பேசிருக்கீங்களா? ஆ. சரிம்மா. எல்லாம் மரம்லாம் நல்லா அழகா இருக்கே. ஆ, நீங்க வச்சது தானே அதெல்லாம்? ஆ, ஆ, நல்லா இருக்கு. மரம் நல்லா இருக்கு. நல்லா சுத்தமா வச்சிருக்கீங்க ஏரியாலாம். ஆ. வீடு இப்போ ஊரு சொந்த வீடாம்மா இது?
சொந்த வீடு இல்ல சார், நம்ம பட்டா காகிதம் கொடுத்துருக்காங்க.
சரி.
பட்டா காகிதம் இடம் காட்டினாங்க சார், சர்பஞ்சரின்னு சொல்லி காட்டினாங்க. அந்த ஒரு அக்கா கேஸ் போட்டாங்க, அது கொடுக்கறது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. மறுபடியும் இடம் தரல.
இப்போ பட்டா பேப்பர் உங்ககிட்ட இருக்கா?
ஆ, எங்களாண்ட இருக்குது சார்.
ஓ, பரவாயில்லையே. ஆனா வீடு இன்னும் இடம் காமிக்கல.
ஆ, இடம் காமிக்கல.
காமிக்கவே மாட்றாங்க.
காமிங்க. அதான் இது வந்து நீங்களா குடிசை போட்டுதாங்கிறீங்கல்ல?
ஆமா சார்.
மஞ்சத்தூள்.
மஞ்சத்தூள்.
மஞ்சத்தூள். ஆ, okay, okay. சில பேருக்கு எதுவுமே இல்லாம இருக்குது. ஆனா உங்ககிட்ட பட்டா இருந்தும் இடம் காமிக்கலையா?
பட்டா இருக்குது, ஆதார் அட்டை இருக்குது, ரேஷன் கார்டு அட்டை இருக்குது. நம்ம இந்த இன்னொரு பேர் சொல்றேங்க, மஞ்ச அட்டை.
எல்லா பொருளும் இருக்கு.
எல்லாமே இருக்குது.
எல்லாம் இருக்குது. வீடு தான் ஒண்ணு.
வீடு மட்டும் இல்ல.
இடம் ஒண்ணும் காட்ட மாட்டேங்கிறாங்க.
என்ன சொல்றாங்க? இடம் கேட்டீங்களா நீங்க?
கேட்டோம், மூணு தடவை நாலு தடவை இங்க கூட போயிட்டு வந்தோம். அந்த ஊர் பேர் நல்லது, காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம், ஆ.
அங்க கூட போயிட்டு வந்தோம். அங்க கூட சொல்ல
காமிக்கிறேன், காமிக்கிறேன்,
இது காஞ்சிபுரம் மாவட்டமா இது?
ஆ, காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம் மாவட்டம். ஆ.
காஞ்சிபுரம் படப்பை மாவட்டம் இது.
ஆனா எதுவும் யாரும் எதுவும் சொல்லல?
யாரும் சொல்லல.
சொல்லல.
எல்லாம் காஞ்சிபுரம் போய் எத்தனை வாட்டி போய் வந்தோம்.
ரேஷன் கார்டுலாம் இருக்கா?
ஆ, ரேஷன் கார்டு இருக்குது சார். வாத்துக்கறி.
வாத்துக்கறி. Okay, okay, okay.
வாத்துக்கறி போட.
மூணு தண்ணி, நாலு தண்ணி கையில போடும். நேற்று நான் வெஜ்ஜோம்.
இது வந்து அந்த பண்ணை வாத்து, வளர்க்குற வாத்து இல்ல?
வளர்க்குற வாத்து.
சோமங்கலத்துல விற்கிறாங்க.
Okay, okay.
Somangalam சொன்னா எல்லா இந்தியாவுக்கும் தெரியும்.
நல்லா இருக்கும் அண்ணா, சோமங்கலம் வாத்து.
பேசி கட்டி மக்களுக்கா,
பட்டாவா?
பட்டா பாக்குறேன்னு.
பட்டா இருக்குது, இது பாரு, ஒரிஜினல் பட்டா இது. ஒரிஜினல் பட்டா கொடுத்திருக்குது, ரேஷன் கார்டு கொடுத்து, நலவார அட்டை இருக்குது, மஞ்ச அட்டை இருக்குது, எல்லாமே இருக்குது. PAN card, voter list, வீடு மட்டும்தான் ஒண்ணு இல்ல.
வீடு மட்டும்.
மத்த எல்லாமே இருக்குது.
போய் போடணும்.
ரேஷன் கார்டு மாசம் மாசம் அரிசி பருப்பு எல்லாம் வாங்குறோம். அரிசி பருப்பு எண்ணெய் எல்லாமே வாங்குறோம் மாசம் மாசமா.
ஒரு நல்ல இடம் காமிச்சா அங்கேயே ஓடி போடுவோம்.
அதாவது பட்டா பேப்பர் இருக்கு, இடம் இல்ல இப்போ.
இடம் இல்ல.
ரொம்ப
கொடுத்து கூட 4 வருஷம் ஆகுது இந்த பட்டா.
4 வருஷம் ஆகுது, இடம் இல்லாம இருக்கு.
இடம் தான் காட்ட மாட்றாங்க.
சரி, சரி, கூடிய விரைவில் காட்டுவாங்க.
ஆ, சரி.
சரி.
எங்க இந்த எலெக்ஷன் வந்துருது.
பார்க்கலாம், பார்க்கலாம்.
அப்படிதான் சொல்றாங்க. பார்க்கலாம்,
சொல்றாங்க, பார்க்கலாம், பார்க்கலாம்ன்றாங்க.
அப்படிதான் சொல்றாங்க சார்.
ஜா, ஜா. குடிப்பாங்க, நான்
சரி, சரி.
திருப்பி திருப்பி பிடிச்சா எல்லா வார்த்தையும் சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா, ரொம்ப கிட்ட காமிக்க கூடாது.
நான் நல்லா பேசுறேன்.
சரி, சரி.
ஆனா எங்க
இவ்வளவு நேரம் சொன்னா, அங்க இருந்தா உக்கார சொன்னா, அவன் இப்ப
இல்ல, உங்களுக்கு தனியா, தனியா இருக்குது, இருங்க. தனியா.
அது கூட 1 சென்டா?
1 சென்ட்.
ஒரே ஒரு
1 சென்ட்ல இப்போ ஒரு வீட்டுல நாலு அஞ்சு குடும்பம் இருக்குது.
ஆமா.
ஒரே ஒரே சென்ட்ல எப்படி
இல்ல. நாலு அஞ்சு பேரு, குழந்தை, குட்டிங்க, தங்கச்சி.
1 சென்ட்ல வீடு கட்ட முடியுமா என்ன? தெரியல எனக்கு.
அது கூட வண்டி, கட்டுறது?
அதுக்கு பாத்ரூம் எப்படி
நிக்க வச்சு போகணுமா? வண்டி, வண்டி.
பாத்ரூம் எங்க கட்டுவாங்க? படுக்கிறது எங்க? சமையல் ரூம் எங்க பண்ணணும்? எதனா வண்டிங்க நிறுத்துற மாதிரி இருந்தா அது எங்க
அது கஷ்டம் சார். இப்போ அது கூட இப்போ 1 சென்ட் கூட காட்டவே இல்லையே.
அது கூட இல்லையா?
காட்டவே இல்லையே 1 சென்ட் கூட. இப்போ 1 சென்ட் காட்டினாலும் நம்ம பக்கத்துல ஏதாச்சும் இடம் புறம்போக்கு இடம் இருக்கும், அதை வச்சு கட்டிக்கலாம். இப்ப இடமே காட்டலையே.
வர்றது ஆளுங்க எங்க சாகட்டும். இதுல வர்றது ஆளுங்க.
சில இடங்கள்ல வந்து நரிக்குறவர்கள் வந்து வீடே இல்லாம பட்டா இல்லாம இருக்காங்க. ஆனா நீங்க கிட்ட பட்டா இருந்தும் வந்து இடம் இல்லாம வீடு இல்லாம இருக்கீங்க.
பட்டா எல்லாம் குறிக்காரங்க கூட பட்டா வாங்கிட்டாங்க. இப்போ வீடுகள்லாம் கூட கட்டி கொடுத்துட்டாங்க. நம்ம பட்டா வச்சிருந்தே எல்லாம் இதெல்லாம் வச்சிருந்து ஒரு வீடு இடம் காட்ட மாட்டிருக்காங்க.
காட்டாம இன்னும் அந்த குடிசையில இருக்கீங்க இல்ல?
இதே மாதிரி ஊருன்னா நம்ம திருக்கன்ற அண்ணன் ஒண்ணு இருக்குது.
गांजा मारணும், गान मारணும்.
இங்க வந்துருக்குப்பா. இங்க அவங்க ஒய்ஃப் பக்கத்துல உட்காந்து.
அது இல்ல, இதே மாதிரி ஊர் திருக்கன்றம். திருக்கன்றம் அண்ணன்ட ஒரு ஊர் இருக்குது, சமந்தபுரம்னு சொல்லி.
ஆமா.
இப்ப பார்த்துட்டு வந்தேன். அங்கேயும் வீடு கட்டி கொடுத்துட்டாங்க. இப்ப புது புது வீடு. எல்லாம் மெத்த வீடு தான். கத்ர வர ஹோய் போச்சு பாண்டின்.
அது ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
வீடு கட்டி கொடுத்தா?
அங்க சமத்துபுரம் ஒண்ணு சொல்லுவாங்க, அந்த ஊர் இருக்குது ஒண்ணு. அந்த பேரு அந்த
திருக்கன்றம் அண்ணன்டா, நான் கொஞ்சம் திருக்கன்றம் அண்ணன்டா போகணும்.
அங்கெல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க.
ஒரு நாலு இந்த மாதிரி நிறைய குறிக்கார் இருந்தா கூட பரவாயில்ல. ஒரு நாலே நாலு குறிக்காருக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு 10 வீடு என்னமோ.
10 வீடு கட்டி
10 வீடு, 12 வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. இவ்வளவு குடும்பம் இருக்குது, எதுனா ஒரு பாக்கமா இவ்வளவு ஓட்டு போடுறோம், இவ்வளவு அல்ல போடுறோம்.
இங்க எத்தனை குடும்பம் இருக்கீங்க?
இங்க ஒரு
சார், ஒரு 70 இருக்கும்.
70 குடும்பம் இருக்கீங்க.
இடத்துல காமெடியா இருக்கும்.
அப்படியா? இப்போ இவங்க என்ன ஊரு? பாப்பா என்ன ஊருப்பா? உங்க வீட்டு ஒய்ஃப்?
மதுராந்தகம், மதுராந்தகம்.
மதுராந்தகமா?
அங்கிருந்து போய் நான் கட்டிக்கொண்டு வந்துட்டேன்.
எப்படி லவ் பண்ணி கட்டினியா?
ஐநூறு கோயில், ஐநூறு.
எப்படி லவ் மேரேஜா, பார்த்து கட்டியாச்சா?
லவ் மேரேஜ் தான்.
லவ் மேரேஜா? சரி, சரி. எத்தனை வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி?
ஆயிடுச்சு, ஒரு 6 வருஷம், 7 வருஷம் ஆகுது.
6-7 வருஷம் ஆயிடுச்சு.
ஒரு பையன் 5 வயசு ஆக போறான். ஒரு பையன் 5 வயசு, 5 வயசு சொல்ல.
சார், இன்னும் கொஞ்சம் மஞ்சள் போடலாம்.
ஆ, போடுங்க, போடுங்க.
சவுப்பா இருக்கு கறி. பாய், பாய். ராஜ், பானி ना. போல், கொஞ்சம் தண்ணி ஊத்தலாம் போல்.
ஆ, okay, okay.
கொஞ்சம் தண்ணி ஊத்தலாம்.
ஓகே.
பாய், பாய். யோ, தர்ரா, குக்கு குக்கு கரதின் தூள் லாக்கு. கொஞ்சம் வேவு.
சார், மித்த பேர் எப்படி செய்யறாங்களோ தெரியாது இந்த ஊர் குறிக்கார். நாங்க இருந்தா கொஞ்சம் நல்லா பண்ணி இல்ல, சில
நல்லா நீட்டா செய்றீங்களே, பரவாயில்லையே.
பேர் என்ன நல்லதா சொன்னேன்.
ABD, ABD masala. ABD masala.
மிளகாத்தூள்.
போட போறோம்.
ஏன், அதுதான் நீங்க விரும்பி சாப்பிடுவீங்களா?
இல்ல, இல்ல, இப்போதான் கத்திக்கொண்டே திருக்கோன்றத்துல போய் போட்டு சாப்பிட்டோன்னே நல்லா ருசியா இருந்துச்சு.
ஓ, அதனால வாங்கி வந்துட்டீங்க.
அதுக்கு தான் வாங்கி வந்தேன் பாய். சூப்பர். ஆனா இங்கே நம்ம ஆட்டு மசாலா தூள் சொல்றாங்க. ஆட்டு மசாலா தூளோ என்ன தூளோ.
சரிப்பா, சரி. இன்னும் மருமகன் நல்லா சாப்பாடு கவனிக்குதா? நல்லா சாப்பாடு செஞ்சு போதா?
இல்லப்பா, நான் தான் ஆக்கி வாங்கி வந்து போடுறது.
அப்படியா? ஆ?
சொல்லி பாரு, சொல்லி பாரு முன்னாடி.
ஏம்மா, அவரா சமைச்சு போடுறாரு?
முன்ன சமைச்சுட்டே இருந்தேன் சார், இப்பெல்லாம் இல்ல சார்.
இப்ப இல்லையா?
நான் சமைச்சதா அவங்க சாப்பிடுவாங்க, அவங்க சமைச்சதா கீழே பன்னிக்கு போய் எடுத்து போய் கொட்டுறாங்க. கோயம்பு நல்லா செய்ய மாட்டாங்க.
ஆ, ஆ, நல்லா செய்றாங்களே, இப்ப கத்துனாங்களா?
இல்ல, நான் கத்து கொடுக்குறது, நான் உட்காந்து சொல்லிக்கொண்டே இருக்கேன்.
ஓ, அதை போட்டு இது போடுங்க. ஓஹோ, மாஸ்டர் நீங்க தான் அப்போ. ஏம்மா?
இல்ல சார்.
மாமனார் தான் மாஸ்டரா?
அவர் தான் மாஸ்டர். எப்படின்னா நம்ம செஞ்சா நல்லா இருக்காது, நல்லா இல்ல, அப்படி குத்தமா சொல்லினே இருப்பாரு.
குறை சொல்லிட்டே இருப்பாரா?
அதுக்கு அது அவங்களே செஞ்சு சாப்பிட்டணும் சொல்லிட்டு.
என்ன குழந்தைங்க சொன்னாலும் என் பேர் சொல்லுவாங்க. பானி.
இதெல்லாம் இப்ப கிரேவியா இருக்குல்ல?
தண்ணி ஊத்தி குழம்பு.
நல்லா வாசனை வந்து.
நைதா, நைதா. தண்ணி ஊத்தி குழம்பு வேக வச்சு, அவ்வளவுதான்.
ஓகே, அவ்வளவுதான். குழம்பு கூட்டி வைக்க வேண்டியதுதான்.
கறி வேக.
பானி பெரலோ.
கறி வேகட்டும்.
சரி, சரிம்மா. இப்போ எப்படிம்மா, இப்போ வேலைக்கு போற இடத்துல நல்லா உங்களுக்கு மரியாதையா பேசுறாங்களா நம்ம மக்கள்லாம்?
மரியாதை தான் பேசுவாங்க சார். இப்போ எப்படின்னா, நம்ம இப்போ மகளிபுரத்துல எல்லாம் சொல்லி காட்டுறாங்கல்ல, இப்பெல்லாம் அவ்வளவு பண்றது இல்ல ஊர்க்காரங்க எல்லாம். அதுக்கோசம் அப்படின்னா.
இது தொந்தரவு எதனா இருக்கா உங்களுக்கு?
இல்லப்பா, தொந்தரவு கிந்தரவு இப்போ இல்ல.
இப்போ எதுவும் இல்லைல்ல?
இது மப்ப வச்சுக்கிறேன் சார். கொஞ்சம் எனக்கு கூட கொஞ்சம் தொந்தரவு இல்ல. ஆனா ஒரே ஒரு இடம், என் பொண்ணுக்கு ஜாதி, அது பிறந்த சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு போனேன். நம்ம போரூர் பக்கத்துல சின்ன போரூர், எனக்கு காரம்பாக்கம் சொல்றது இல்ல, சின்ன போரூர்.
சரி.
பிறந்த சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு போனேன். அங்கே ஒரு எழுதுற ஆள் இருந்தாரு.
சரி.
அங்கே எழுதிக்கொண்டு இருக்கிற என் ஒய்ஃப் சொல்றாங்க, "நீ காலையில இருந்து ஒண்ணும் சாப்பிடல இல்ல, ஒரு நாலு இட்லி வாங்கி சாப்பிட்டுக்கோ, கடை முன்னாடி இருக்கு" அப்படி சொன்னாரு. ஓ, அந்த கடையில போய், "அம்மா, ஒரு நாலு இட்லி கொடுன்னு" சொன்னா, நான் நாலு இட்லி தட்டுல போட்டு கொடுக்குறேன். ஆனா அந்த எழுதுறா இருப்பார் ரோட்ல.
ஆமா.
அங்க போய் நில்லு சாப்பிடு வெயில்ல.
ஐயோ.
அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே கவனம் வச்சு பார்த்தேன், ஊரே தெரிஞ்சு போச்சு, நாடே நான் மாறி போச்சு. நம்மளுக்கு பார்த்து மறுபடியும் இப்படி சொல்றாங்களே.
இப்ப எத்தனை வருஷம் இப்போ அது?
இப்போ ஒரு 2 வாரமோ ஒரு வாரம் ஆச்சு.
அங்க உட்கார வச்சு சாப்பிட, உட்கார்ந்து.
இல்ல, விடல. எனக்கு கோவம் வந்துருச்சு. நான் ஒண்ணுமே சொல்லாம, ஏன் சண்டை வாங்கணும், ஏன் செய்யணும், நான் ஒண்ணுமே சொல்லாம வெளியே வந்துட்டேன்மா. வேணாம், இட்லி வேணாம், ஒண்ணு வேணாம். நான் ஒண்ணுமே சொல்லாம வெளியே வந்துட்டேன். எங்க நம்ம இது குழந்தை ஜாதி சர்டிஃபிகேட் வாங்குற இடம். எல்லா ஊருக்கு எல்லாமே தெரியும். இப்போ ராமச்சந்திரன் பொறக்கிற குழந்தைங்க எல்லாம் அங்கதான் எடுக்கணும். போரூர் ராமச்சந்திரன் ஆஸ்பத்திரி.
ஆமா, ராமச்சந்திரா.
அங்க பெக்கிற குழந்தை எல்லாம் அங்கதான் எடுக்கணும்.
அங்கதான் இருக்கணும்.
அந்த பேர் சொன்னாலும் எல்லா பேருக்கும் தெரிஞ்சு போடும். தண்ணி எப்படி எடுத்து போகணும், எனக்கு இடுப்பு ஆபரேஷன், தண்ணி எப்படி எடுத்து போகணும், எப்படி இப்ப தண்ணி பிடிச்சி இந்த வெயில்ல எப்படி அந்த தட்டி எப்படி பிடிச்சி சாப்பிடணும், எப்படி நில்லு சாப்பிடணும், அது கவனம் பார்த்தேன்.
அதாவது இன்னும் சிலர் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி மனசாட்சி இல்லாம.
ரொம்ப. இப்போ நான் எங்கேயும் கேட்கல. அப்போ காலம் இப்போ மாறி போன அப்போ வந்து இப்போதான் கேட்டேன். அந்த இடத்துல கேட்டேன். இந்த பொறந்த சர்டிஃபிகேட் எடுக்கிறாங்க பாரு. ஆமா. அங்க ஒரு ஆள் எழுதுறாரு. ஆமா. உள்ள வெளியே உட்காந்து.
சரி, சரி.
அந்த ஆள் முன்னாடி இருக்குது ஒரு ஹோட்டல், ஒரே ஒரு ஹோட்டல் தான் இருக்கு. இந்த கதை அவங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சு போடும் அந்த இடம். அந்த கடை, அந்த ஹோட்டல்ல தான் அப்படி சொன்னாங்க. சொன்ன உடனே நான் ஒண்ணுமே சொல்லல. எப்படின்னா, இப்போ சண்டை வாங்கணும், இப்போ அங்க எங்க பேசி அது இது ஏன் வாங்கணும்?
கம்முனு வந்துட்டீங்க.
கம்முன்னு வந்துட்டேன். நம்ம கேவலம் கூட போவோம், அவங்களுக்கு கூட கேவலம் போவோம். சரி, கம்முன்னு வந்து நெல்லி, அம்மா, எனக்கு பசி அடிக்கல, எனக்கு வேணாம்மா இட்லி சொல்லி வந்து எழுதி கொண்டு வந்துட்டேன்.
பட்னியாவே?
ஆ, மூணு பேர், என் பொண்ணு, என் ஒய்ஃப், நான். அப்படியே வந்து போரூர் சென்டர்ல வந்து சாப்பிட்டோம்.
சாப்பிட்டீங்க.
போரூர் சென்டர்ல.
அது போய் என்ன இருக்குது? உட்காந்து சாப்பிடுறது போய் என்ன இருக்குது?
மறுபடியும் அப்படியே இருக்கு.
நீங்களா?
ரொம்ப நாள் கூட ஆகல, ஒரே ஒரு வாரம் தான் ஆச்சு.
ஒரு வாரம் தான் ஆச்சு.
ஒரு வாரம் தான் ஆச்சு.
ஆனா அதெல்லாம் அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுங்க. சாப்பிட்றதுல போய் தண்ணி சொன்ன மாதிரி எப்படி தண்ணி குடிக்கிறது?
இவ்வளவு டிவி பாக்குறாங்களே.
ஆமா.
இவ்வளவு பேப்பர் பாக்குறாங்களே.
பேப்பர் பாக்குறாங்களா?
இப்போ காலமே மாறி போச்சு. நான் சட்டை போடல, நான் இப்போ வீட்டுல உட்காந்துருக்கிறேன். எனக்கு இடுப்பு ஆபரேஷன், அதுக்கு தான் நான் சட்டை போடல. நான் சட்டை போட்டு இருப்பேன் இவ்வளவு.
நீங்க காசு கொடுத்தா சாப்பிட போறீங்களா? என்னமா கொடுக்க போறாங்க? காசு கொடுத்து
ஊர்ல இப்போ காலம் மாறி, அந்த ஸ்டாலின் வந்தா வந்து ஜெயலலிதா இருக்கும் போதும் கூட மாறி போச்சு. ஸ்டாலின் கூட வந்தாரு. இப்போ எத்தனையோ ஊர்ல எத்தனையோ ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு உக்காந்து வர்றோம். ஒண்ணுமே சொல்லல.
சொல்லல.
ஆனா முன்ன காசு கேக்குறோம்.
காசு இருக்குமா இருக்காதா அப்படின்ட்டு.
காசு இருக்கா இல்லையா? சார், காசு இருக்கு. ஆ, சரி, நீ என்ன வேணும், என்ன வேணும், சாப்பிடு, சாப்பிடு, சாப்பிடு.
ஏன்னா அவங்க இட்லி வந்து ஒரு 10 ரூபா இட்லி வாங்குறாங்கனாக்கா, அந்த உட்காந்து சாப்பிட்றதுக்கு தண்ணி எல்லாம் சேர்த்து தான் காசு வாங்குறாங்க.
இது போல பார்க்கல. எங்க இத்தனை நாள் இத்தனை ஊர்ல சுத்துறோம், எந்த ஊர்ல கூட இப்படி சொல்லல.
உண்மையிலேயே ரொம்ப கஷ்டம் அந்த.
ஜெயலலிதா இருக்கும் போது கூட இப்படி சொல்லல. இந்த ஸ்டாலின் வந்த கூட இப்படி சொல்லல. ஆனா இப்போ ஒரு வாரத்துல இந்த குழந்தை ஜாதி சண்டை, இந்த சர்டிபிகேட், பிறந்த சர்டிபிகேட் வாங்க போனேன்.
அங்க நடந்த விஷயம் அது, அங்க நடந்த விஷயம்.
போன வாரத்துல.
சரி, சரி, சரி.
போன வாரமோ ஒரு 10 நாள் ஆச்சு. 10 நாள் விஷயம், 10 நாள் இருக்கும், 10 நாள் இருக்கும்.
சரி, சரி.
போனேன், ஒரு எழுதுறது ஒரே ஒரு ஆள் தான் இருக்கிறாரு எழுதுறதுக்கு.
சரி, சரி. அப்ப நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, அந்த மாதிரிலாம் மக்கள்கிட்ட நீங்க கேளுங்க.
அந்த ஆள் முன்னாடி இருக்கிறாரு அந்த இப்படி பண்ணாக்கா காலமே மாறிக்கொண்டு போகுது. நாங்க ஓட்டு எப்படி போடுறது? நாங்க கூட மனுஷன் தானே. உங்க ரத்தம் எங்க ரத்தம் ஒண்ணு தானே. ஆ? நீங்க சாப்பிடுறது என்னது? அதே உப்பு, மிளகா, கறி சாப்பாடு அப்படிதான். நம்ம சாப்பிடுறது எது? அது முன்னெல்லாம் அது இது கவுசில அது சாப்பிட்டு கொண்டு இருந்தோம், எச்சையில சாப்பிட்டு கொண்டு இருந்தோம். இப்போ எல்லாம் காலமே மாறி போச்சு, எல்லாம் விட்டோம்.
விட்டீங்க. ஆனா இருந்தாலும் இன்னும் உங்களை சில பேர் அப்படிதான் பாக்குறாங்கல்ல?
சில பேர் பார்க்கல, ஆனா இந்த ஒரு கடை தான் அப்படி செஞ்சாங்க.
அந்த மாதிரி செஞ்சாங்க. சரி.
ஆனா யாரும் பார்க்கல என்னமோ, குறிகாருக்கு அங்க பார்க்கல என்னமோ.
பார்க்கல என்னமோ.
அது ரொம்ப இந்த நம்ம இதுக்கு பக்கத்துல ஆகி போச்சு.
சரிங்க, அந்த கடை சார்பா நான் உங்க கூட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
சரி சார்.
ரொம்ப அந்த மாதிரி தயவு செஞ்சு அந்த மாதிரி யாரும் மக்கள் பார்க்குறவங்க வந்து அந்த மாதிரி செய்யாதீங்க. மக்கள்லாம் வந்து ரொம்ப வந்து முன்னேறிட்டு வராங்க.
அதான் சண்டை வாங்கக்கூடாது, ஒரு எது வாங்கக்கூடாது.
இப்போ நீ நினைச்சா அங்க சண்டை போட்டுருக்கலாம். அது நீ அப்படியே வந்துட்டீங்கன்னாக்கா அது உங்க பெருந்தன்மை தான். ஆமா,
பிபி மாத்திரை சாப்பிட்டு கொண்டு வர்றேன்னா, இந்த சாலமங்கலம் பிபி மாத்திரை சாப்பிட்டு கொண்டு வர்றேன்னா, கோவம் வந்துருச்சு. மறுபடியும் ஏறிக்கிட்டேன். வேணாம், சண்டை வாங்கக்கூடாது, எது வாங்கக்கூடாது.
நீங்க ஒரு வார்த்தை கேட்டு வரணும் ஐயா. நீங்க ஒரு வார்த்தையாவது நீங்க கேட்டு வரணும். ஏன்னா மறுபடியும் அவங்க செய்யக்கூடாது இல்ல. ஏம்மா நான் காசு கொடுத்து தான் சாப்பிட்றேன், நீ ஏன் இந்த மாதிரி இப்ப ஒரு வார்த்தை நீங்க கேட்டீங்கன்னா அடுத்து அவன் செய்ய மாட்டான்.
நம்மளுக்கு முன்னே பிபி இருக்கு.
திருப்பி கோவம் அதிகமா. ஆமா, ஆமா.
நானும் தமிழ்ல நல்லா பேசுவேன்.
பேசுவீங்க.
பிபி இருக்கு. ஆனா ஏதோ ஒரு பேச்சு பேசிட்டாக்கா, ஏதோ ஒண்ணு, ஏதோ ஒண்ணு கண்டது முண்டது பேசி சண்டை வாங்கியிருப்பேன்.
பிரச்சனை வந்துரும். ஆமா.
சண்டை வாங்கியிருப்பேன். அந்த எழுதுற ஆளு ஏதோ கண்டது முண்டது எழுதி கொடுத்திருப்பாரு.
கொடுத்துருப்பாரு. அதனால நீங்க சைலண்டா வந்துட்டீங்க.
அதுக்கு தான் கம்முனு வந்துட்டேன். நம்ம ராமச்சந்திர பெக்கறவங்க குழந்தைங்க எல்லாம் அங்கே போய் ஜாதி சாதி குழந்தை சட்டி கட்டி அடிக்கணும்.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா. ரொம்ப சரி, ஓகே, நல்லது, நல்லது, நல்லது.
அதுக்கு தான் நான் கம்முனே வந்துட்டேன்.
விட்டு கொடுத்தே போங்க, நல்லது தான்.
அதான், போனா போகட்டும்னு சொல்லி கம்முனே வந்துட்டேன், அவ்வளோ.
ஓகே.
காசு கம்மி தான் வாங்க.
சரி, ஓகே. என்னம்மா ரூபா, குழம்பு கொதிக்குதா?
ஆ, கொதிக்குது சார்.
வாத்துக்கறி ரூபா நல்லா அருமையாக செஞ்சுருக்காங்க. மிளகு சீரகம் எல்லாம் போட்டு. நாங்கள் மிளகு சீரகம் ரசம் தான் போடுவோம். நீங்கள் ஆனால் வாத்து குழம்புக்கு போடுறீங்க. ஆனால் நல்லா வாசனை சூப்பராக வரும்.
மிளகு சீரகம் எல்லாத்தையும் தான் போட்டு சாப்பிடுவோம்.
சாப்பிடணும்ல, உடம்பு நல்லது.
ஆமா சார், அப்பதான் சளி பிடிக்காது. அந்த குழம்பு கூட டேஸ்டா இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும், ஆமாம்.
அது ரசத்துக்கு மட்டும் போட்டா அது நல்லா இருக்காது, அவ்வளவுதான்.
இது வந்து அரிசி கடையில் வாங்குறீங்களாம்மா?
ஆமா சார்.
எவ்வளோ கிலோங்க?
கிலோ 70 ரூபா சார்.
70 ரூபாயா? நல்லா இருக்கா அரிசி?
ஆ, நல்லா இருக்கும் சார்.
ரூபா.
சாப்பாடு வேகுது சார்.
ஆனா இது காலையில இருந்து சாப்பிடல, டீ தான் சாப்பிட்ருக்கீங்க.
இப்போதான் சாப்பிடுறோம் சார்.
இப்போ ஒரு நாளைக்கு எத்தனை டைம் சாப்பிடுவீங்க நீங்க?
ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை தான் சாப்பிடுவோம்.
ரெண்டு தடவை சாப்பிடுறீங்க.
இப்போ ஒரு வேளை சாப்பிட்டோமா, ராத்திரி ஒரு 8 மணி, 9 மணி, 10 மணி கூட ஆயிடும். அந்த டைமுக்கு தான் சாப்பிடுவோம்.
சாப்பிடுவீங்க. இடையில பசி எடுத்தா டீ தானா?
ஆ, டீ குடிச்சிடுவோம். அதால பசி அடிக்காது. இப்போ ஒரு வேளை சாப்பிட்டோம்னா சாயந்தரம் தான்.
சாயந்தரம் தான்.
அந்த டைமுக்கு தான் சாப்பிடுவோம்.
என்ன வாத்து முட்டையா என்ன அது?
ஆமா சார், வாத்து முட்டை.
ஓஹோ, பரவாயில்ல, பெருசு பெருசா இருக்கு.
ஒரு முட்டை, அஞ்சு முட்டைக்கு 50 ரூபா.
10 ரூபா ஒரு முட்டை, வாத்து முட்டை.
வாத்து கறி, வாத்து முட்டை போகும்.
முட்டை, முட்டை, வாத்து ஓகே.
வாத்து கறி, முட்டை சார்.
சரிம்மா, நீங்க சொந்த ஊர் என்ன ஊர் உங்க ஊரு? மதுராந்தகம். மதுராந்தகம் சொன்னீங்களா? எப்படியா மதுராந்தகத்தை இங்க அவர் வந்து இங்க கல்யாணம் பண்ணிக்கிறாரு?
இல்ல, எங்க அம்மா அப்பா எல்லாம் இங்கதான் இருந்தாங்க.
இல்ல, இல்ல, ட்ரெயின் சுத்துற வர்றாங்க. மணி ஊசி.
அது அவன் சொல்லட்டுமே, அதை கொஞ்சம் சுவாரஸ்யமா சொல்லுங்க நீங்க.
இல்லையா?
இல்ல, ட்ரெயின் வியாபாரம் பண்றதுக்கு வருவோம். நம்ம ட்ரெயின் வியாபாரம் பண்ணுவோம் முன்ன. அங்கேல இருந்து அங்க கொஞ்சம் எங்க அம்மா அப்பா இங்க வந்து இருந்தாங்க. உங்களுக்கு எல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா?
பார்த்து
ஷார்ட்டா, ரொம்ப ஷார்ட்டா முடிச்சிட்டாங்க. இப்போ ஐயா கேட்டாக்கா அது ஒரு அரை மணி நேரம் சொல்லுவார் அந்த கதையை.
எனக்கு வெக்கமா இருக்கு சார்.
சீக்கிரமே சொல்லிட்டாங்க.
ஷார்ட்டா சொல்லிட்டாங்களா? வெக்கப்படுது.
பெரிய பொண்ணு. அங்க அப்பா அம்மா பெரிய பொண்ணு இங்க கொடுத்திருந்தாங்க. அங்க வந்து தங்கி இருந்தாங்க. நம்ம பெரிய பொண்ணு இங்க இருக்க, இங்க தங்கலாமே. அப்ப தங்கும் போது இந்த சின்ன பொண்ணுங்க என்ன பண்ணுச்சு, மணி ஊசி இங்க கையில கொடுத்து, இந்த பெரிய பொண்ணு கூட அனுப்பலாமே, அனுப்பலாமே, சுத்தி வரட்டுமே ட்ரெயின் அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்களா? இப்போ சுத்த சுத்த இந்த பசங்க பார்த்து அங்க பார்த்து அப்படியே காதலாகி போச்சு.
அப்படியா?
ட்ரெயின்ல.
அடடா.
ட்ரெயின்ல காதலாகி போய் அந்த ஸ்டேஷன்ல பிரிட்ஜி போட்டிருக்காங்க பாரு.
ஆமா, ஆமா.
இந்த பக்கம் ஏறி அந்த பக்கம் இறங்குறது.
ஆமா.
அந்த பிரிட்ஜி மேலே எல்லாம் வேலை, எல்லாம் காதல் மேலே. வண்டலூர்ல.
வண்டலூர்ல.
வண்டலூர் ஒரே ஸ்டேஷன் தான் கேடி. கேடியான ஸ்டேஷன்.
ஸ்டேஷன்.
எல்லா காதலும் அங்கதான் ஆச்சு.
அங்கதான் ஆச்சு.
அந்த ஒரே ஸ்டேஷன்ல தான். ஆனா அப்புறமா எனக்கு இது வேணும், அது வேணும். அம்மா அப்பான்றாங்க. எப்பா, இங்க வேணாம், அங்க வேணாம் அப்பா. இல்ல, நான் உயிர் விட்டுடுவேன், நான் வெட்டுடுவேன், இல்ல நான் உனக்கு கட்டுடுவேன், உனக்கு அப்படி செஞ்சுடுவேன். எப்பா, இவ்வளோ வளர்த்தி, இவ்வளோ சின்ன குழந்தையில வளர்த்தி, இப்படி செஞ்சா எங்க அம்மா அப்பா பேசல கட்டுங்க அப்பான்னு சொன்னா, இல்ல, எனக்கு அதான் வேணும், எனக்கு அதான் வேணும்.
உங்க பையனா?
ஆ, எனக்கு அதான் வேணும், அதான் வேணும். சரி அப்பா, உங்க அம்மாக்கு போய் இட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கோப்பா. இல்ல, நீ தான் வரணும், நீ தான் வரணும். நான் ஆந்திரா போய் மறுப்பா
போயிட்டீங்க, இருந்துட்டீங்க.
அப்ப கூட போன் பண்ணி, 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 பண்ணி கூப்பிட்டு போனாங்க.
அப்பா இருக்கணும்ல கல்யாணத்துக்கு.
அதான், போன் பண்ணி, பண்ணி, பண்ணி கூப்பிட்டு, நீ தான் வரணும், நீ தான் நிக்கணும், அப்பதான் பொண்ணு கொடுப்பாங்களாம். பொண்ணு கொடுத்தாங்க, எனக்கு சொல்லிட்டு காதல் பண்ணிருக்கணும்.
ஆ, சொல்லாம.
சொல்லாம கொள்ளாம காதல் பண்ணி எல்லாம் வேலை பண்ணிக்கோ நீ. நீ அப்புறமா வந்து எனக்கு இதான் வேணும், இதான் வேணும்னு சொன்னா.
காதல் பண்றதுல சொல்லிட்டு போய் பண்ணுவாங்க, காதல் சொல்லாம தான் வரும்.
அதான் நான் சொல்றது.
அவர் கூட காதல் பண்ணி தான் கல்யாணம் பண்ணாரு.
அப்படியா? சொல்லிட்டா உங்க அப்பா சொல்லிட்டா பண்ணீங்க?
மாமியார் மாமாண்ட போய் சொல்லிட்டு காதல் பண்ணாரு.
சொல்லிட்டா காதல் பண்ணீங்க? நீங்க மட்டும் சொல்லாம பண்ணுவீங்க.
தேடுறது வேற பொண்ணு. அது அந்த கதை தான் வருது. எங்க அம்மா அப்பா கதை கூட வருது, என் கதை கூட வருது. நான் அம்மா அப்பாக்கு சொல்லாம கொள்ளாம தான் காதல் பண்ணேன். காதல் பண்ணும்போது பொண்ணு இட்டு வந்து காட்டினாங்க, இந்த பொண்ணு வேணாம், நம்ம வேற பொண்ணு தேடலாம். இல்லம்மா, எனக்கு இந்த பொண்ணு தான் வேணும். நான் கையால அறுத்துக்கோ, இதை இங்க அறுத்துக்கோ, நான் அறுத்துக்கோ. இந்த சரக்கு, அப்போ பட்டை சரக்கு இருந்துச்சு. இந்த கடை மார்க்கம், இந்த கடை மார்க்கம் புடிச்சு, புடிச்சு, புடிச்சு சாப்பிட்டுக்கோறது. இல்ல, நான் அறுத்து அறுத்து ஓடி போய். ஏன்னா அந்த பொண்ணு வேணும் அப்படி சொன்னேன். இல்லப்பா, இருக்கோ, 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 எங்க சித்தப்பா, எங்க தாத்தா, என் இன்னொரு தாத்தா.
இப்ப எந்த பொண்ணு? இப்ப அம்மா இருக்கிறவங்க தானா இல்ல?
இல்ல, இல்ல, இதோ வியாபாரம் போயிருக்கு. நம்ம மதுரை, மதுரை.
இப்ப உங்களுக்கு ஒரு ஒய்ஃப், ஒரு கல்யாணம் தானா உங்களுக்கு?
ஒண்ணுதான் எனக்கு.
ஆ, பரவாயில்ல. நான் நிறைய பேர் ரெண்டு, மூணுன்னுவாங்க, அதான் கேட்டேன்.
ஒண்ணே ஒண்ணு.
ஒண்ணே ஒண்ணு தான். அந்த ஒண்ணு தான் வந்து அடம் பிடிச்சி சண்டை போட்டு கையெல்லாம் அறுத்து கல்யாணம் பண்ணீங்களா?
எம்ஜிஆர், நான் பார்த்ததில்லை, அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகிருந்தே நல்லா இருந்து சொன்னாரு பாரு, அந்த மாதிரி. அதே போல தான் நான் பார்த்தது ஒரே ஒண்ணுதான், அது பார்த்தது எனக்கு ஒண்ணே ஒண்ணுதான்.
ஒண்ணே ஒண்ணு தான்.
அது ஒண்ணே ஒண்ணுல தான் சாவுறோம், போய்க்கிறோம். ஆனா இடுப்பு வலி வந்து எனக்கு 15 வருஷம் ஆகி போச்சு ஆபரேஷன் பண்ணி. நான் வீட்லயே உட்காந்து இருக்குது, அது ஒண்டி தான் சம்பாரி வருது.
சம்பாரிச்சு தராங்களா? Super, super, super.
வீட்டுல வந்து ஏதோ கொஞ்சம் கட்டிங் அடிக்குது. போச்சு.
அப்பா, குழம்பு ரெடியா?
ஆ, ரெடி ஆயிடுச்சு சார்.
அப்படியே கொஞ்சம் கலாரி காமிங்க.
பாக்குறீங்களா?
பார்க்கும்போது சூப்பரா இருக்கு. ஆ, ஓகே. அது முட்டை எல்லாம் அப்படியே போட்டு, வாத்து
வாத்து முட்டை, வாத்து கறி குழம்பு.
ஓகே, ரெடி ஆயிடுச்சு. ஆனா ரொம்ப அப்படியே தொக்கா வச்சிருக்கீங்களா?
ஆ, தொக்கு தான் இருக்கணும் சார். நம்ம சாப்பிடலாம். அது கொஞ்சம் கொஞ்சம் தொட்டு கூட சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
தண்ணி மாதிரி இருந்தா நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது.
முருகர்.
சரிம்மா. சரி ரூபா, என்ன கையில தண்ணி பட்டுச்சா? கஞ்சி தண்ணி. ஆ. சரி, ஓகே. வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க சார்.
சார், சாப்பிட்டு பார்க்கலாம் சார்.
சார் வந்து
எப்போ சாப்பிடுறது இந்த அரிசி தான்.
நம்ம நல்ல பேர் வீடியோ நாங்க பார்ப்போம். எங்க ஊருக்கு கூட வந்தாரு, எங்களுக்கு கூட காசு கொடுத்து குழம்பு எல்லாம் பண்ண சொன்னாரு. வாத்துக்கறி வாங்கிட்டு வந்து குழம்பு பண்ணி நாங்க சாப்பிட போறோம்.
ஒண்ணு சாப்பிட்டு பாரு, உப்பு இருக்குதா இல்லையா?
ஐயா, உப்பு காரம் இருக்கா?
அது கூட நான் தான் சாப்பிட்டு சொல்லுவேன்.
ஆமா.
ஆ, உங்களுக்கு உப்பு இல்லை சார்.
உப்பு கம்மியா இருக்கா?
ஆ, உப்பு கம்மி இருக்கு.
ஆ, ஓகே, உப்பு கம்மியா இருக்காம்பா. ஆ, உனக்கு கரெக்டா இருக்காப்பா? நல்லா இருக்கா? கறி நல்லா இருக்கா?
உப்பு கம்மி இருக்கு.
ஆ. சமைச்சவங்க ரூபா.
இப்பதான் சாப்பிடுறேன் சார்.
உங்க பேர் என்னம்மா?
அவர் சொன்னதா.
நந்தினி, நல்லா இருக்கா?
கொஞ்சம் உப்பு போடணும்.
இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுங்க வேணா.
சார், உங்களுக்கு தெரியும் சார், நான் சொன்னதான்.
சொன்னாதானா?
உப்பு இருந்தாலும் சாப்பிடு, உப்பு இல்லைன்னு சாப்பிடு.
உப்பு கம்மியா சாப்பிடுங்க, ஒன்றும் உடம்பு நல்லது தான்.
இல்ல.
நான் சாப்பிட்டுதான் எப்படி இருந்தாலும்.
ஆஹா, சரி சரி.
எப்படி இருந்தாலும் சாப்பிடுவேன்.
நான் கரெக்டா உப்பு போடுவேன்.
ம் ம் ம்.
அவங்களால கரெக்டா போட்டு சாப்பிடுவாங்க.
பிபி கொஞ்சம் கம்மியாகும், உப்பு கம்மி.
ஆமா, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். சாப்பிட்றது ஒன்று யாருன்னா வரணுமா? அவ்வளோதானா?
எங்க பெரிய அண்ணன் ஒண்ணும்.
ம் ம் ம்.
அவங்க வெளியே போயிருக்காங்க.
வெளியே போயிருக்காங்களா?
அம்மா ஒண்ணு வரும்.
சரி சரி.
மாமியார் ஒண்ணு.
ஆ.
ஆமா, அது
புலாவனி, புலாவனி.
சரி, ஓகே.
ஏ முக்கே.
அண்ணி, அண்ணியோ பெரியம்மா. हमके मीट मांगा दुनिया में हम बोली धरे।